வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். கர்மாக்களை போக்கணும். நம்மளுடைய கர்மாவை எப்படி தேய்க்கிறது? ஒரு சிம்பிளான ஒரு எளிய மந்திரம், கணபதியுடைய மந்திரம், அஷ்டகணபதி மந்திரம். இது வந்து நாடி சுற்றி பிராணாயாமம் பண்ணும்போது நீங்கள் அந்த மூச்சை மேலே ஏற்றுவீங்க இல்லையா? மூச்சை மேலே இழுக்கும்போது இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா குறைய வாய்ப்புள்ளது. இது ஒரு நாளைக்கு 8 முறை சொல்லலாம், அல்லது அஷ்ட திக்குகளையும் நோக்கி ஒவ்வொரு திக்குலையும் 8 முறை சொல்லலாம். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்வாஹா, ஓம் க்ளி ஸ்வாஹா, ஓம் க்ளி அங் ஸ்வாஹா, ஓம் க்ளி அங் உங் ஸ்வாஹா, ஓம் க்ளி அங் உங் அஷ்டகணபதியே ஸ்வாஹா, ஓம் க்ளி அங் உங் அஷ்டகணபதியே வசி வசி ஸ்வாஹா, ஓம் க்ளி அங் உங் அஷ்டகணபதியே வசி வசி ஹும்பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினமும் 8 முறை உச்சரிச்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய கர்மா குறைய வாய்ப்பு உள்ளது. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.